Audio Jungle.
வணக்கம். தமிழன் செய்தி களம். மயிலாடுதுறையில் மாநில அளவில் நடந்த கலை திருவிழாவில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசு வழங்கும் விழாவில் மாணவியின் பாடலை கேட்டு இறுக்கமாக இருந்த மனநிலை மாறியதாக மாவட்ட ஆட்சியர் மகாபாரதி தெரிவித்து மகிழ்ச்சியுடன் மாணவர்களுக்கு பரிசுகளை வழங்கி பாராட்டினார். மயிலாடுதுறை கிட்டப்பா நகராட்சி மேல்நிலைப் பள்ளியில் மாவட்ட அளவிலான கலை திருவிழா போட்டியில் தேர்ச்சி பெற்று மாநில அளவில் நடைபெற்ற போட்டியில் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற 11 பள்ளி மாணவ மாணவிகளுக்கு மாவட்ட ஆட்சியர் மகாபாரதி இன்று வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டார். அதனைத் தொடர்ந்து பரிசு மற்றும் பாராட்டு சான்றிதழ் மாவட்ட ஆட்சியர் வழங்கினார். மேலும் பங்கேற்ற அனைவருக்கும் சான்றிதழ் மற்றும் வாழ்த்துக்கள் தெரிவிக்கப்பட்டது. அப்போது மாநில அளவில் பாட்டுப் போட்டியில் வெற்றி பெற்ற பள்ளி மாணவி மேடையில் பாடல்களை பாடி அசத்தினார். மேலும் கற்பூர பொம்மை ஒன்று என தொடங்கும் பாடலை மாணவி பாடிய நிலையில் மாவட்ட ஆட்சியர் மற்றும் அங்கிருந்த அதிகாரிகள், பெற்றோர்கள், மாணவர்கள் மனமுருகி பாடலை கேட்க தொடங்கினார். பின்னர் நிகழ்ச்சியில் மேடையில் பேசிய மாவட்ட ஆட்சியர் மகாபாரதி, ஆட்சியர் அலுவலகத்தில் பல்வேறு வேலைகள் இருக்கும் நிலையில் என்னென்ன பிரச்சனைகள் எப்படி வரும் என தங்களுக்கு தெரியும் என்றும், தான் இந்த நிகழ்ச்சிக்கு ஒரு விதமான மன இறுக்கத்தில் வந்ததாகவும், பின்னர் நிகழ்ச்சியில் பங்கேற்று மாணவியின் பாடலை கேட்டவுடன் முழுமையாக தான் ரிலாக்ஸ் ஆகிவிட்டதாகவும் மகிழ்ச்சியுடன் தெரிவித்தார். ஏழ்மையான கிராமப்புறத்தில் இருந்து வந்து சிறப்பாக பாடல்களை பாடிய சிறுமியை பார்க்கும்போது மகிழ்ச்சி அடைவதாக மாவட்ட ஆட்சியர் தெரிவித்தார். படிப்பு மட்டும் வாழ்க்கையில் உறுதுணையாக இருக்காது என்றும், அதை தாண்டி மற்ற கலைகளையும் கற்றுக்கொண்டால் தான் சமுதாயத்தில் ஜெயிக்க முடியும் எனவும் மாவட்ட ஆட்சியர் அறிவுரை வழங்கினார்.
கற்பூர பொம்மை ஒன்று, கை வீசும் தென்றல் ஒன்று, கற்பூர பொம்மை ஒன்று, கை வீசும் தென்றல் ஒன்று, கலந்தாட கை கோர்க்கும் நேரம், கண்ணோரமானந்த ஈரம், முத்தே என் முத்தாரமே சபையேறும் பாடு, நீ பாடமா நீ பாடமா.
மறந்துட்டேன். ஒரு மெசேஜ் பண்ணுங்க.
கற்பூர பொம்மை ஒன்று, கை வீசும் தென்றல் ஒன்று, பூந்தேரிலே நீ ஆடவே உண்டான அன்பே ஒரு ராஜாங்கம், ராஜாங்கமே ஆனந்தமே, நம் வீடு இங்கே ஒரு சங்கீதம். மானே உன் வார்த்தை ரீங்காரம், மலரே என் நெஞ்சில் நின்றாடும், முத்தே என் முத்தாரமே சபையேறும் பாடல் நீ பாடமா, நீ பாடமா. கற்பூர பொம்மை ஒன்று, கை வீசும் தென்றல் ஒன்று.
பல்வேறு பணிகள் இருக்கும், உங்களுக்கு தெரியும் எந்த திசையிலிருந்து என்ன என்ன மாதிரி வந்து பிரச்சனைகள்லாம் வரும்னு. ஒரு மன இறுக்கத்தோடு தான் வந்தான். I was very stressful when I entered into this hall. நம்ம ஒரு பாடல் கேட்டோன்னே அப்படியே கம்ப்ளீட்டாக ரிலாக்ஸ் ஆயிடுச்சு. என்ன அருமையான ஒரு பாடல். அந்த பொண்ணை பார்க்கும்போது ரொம்ப எளிமையாகவும் மிகவும் பின்தங்கிய வகுப்பிலிருந்து கிராமப்புறத்திலிருந்து வரக்கூடிய ஒரு பெண்ணை ஒரு குழந்தையாக தான் நம்ம பார்க்க முடிஞ்சது. ஆனால் அதிலிருந்து வரக்கூடிய அந்த நாதம், அந்த கீதம் எவ்வளோ அற்புதமாக இருந்தது பாருங்க. அதுதான் கலையினுடைய வெற்றி. வந்து கொண்டிருக்கிறார்கள். படிப்பு மாத்திரம் நமக்கு வந்து உறுதுணையாக இருக்கிறது. வாழ்க்கையில் வந்து படிப்பை தவிர பிற கலைகளையும் கற்று தேர்ந்து மல்டி டேலண்டடாக நம்ம இருந்தால் தான் இந்த சமுதாயத்தில் ஜெயிக்க முடியும்.